வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் ஓர் கவிதை. அன்புக்கு மொழி இல்லை. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. அன்பு ஓர் உயிரின் மொழி. கவிதை அன்பு ஓர் உயிரின் மொழி. அன்பு என்ற சொல் அடைக்க முடியாத வார்த்தைகளின் உலகம். அது பேசாமலே புரிய வைக்கும் உணர்ச்சிகளின் திலகம். அன்பு வைத்தவர்கள் பிரியும் போது ஆறாக ஓடும் கண்ணீர், அதை யாராலும் தடுக்க முடியாத காட்டாற்று வெள்ளம். அன்பானவர் தூரமாக இருந்தாலும் அருகில் இருப்பது போன்ற உணர்வு, அது அவர்கள் விட்டுச் சென்ற நினைவுகளின் கனவு. பார்வையின் பாசத்தால் வரும் நிம்மதி மூச்சு, அவர்கள் தொடுதலினால் வரும் நம்பிக்கையின் பேச்சு. அது வலியை மறக்கச் செய்யும், மனதை மென்மையடையச் செய்யும். ஒரு சின்ன சிரிப்பில் கூட நெஞ்சில் உலகம் துளிர்க்கும். மற்றவரும் மகிழ்ச்சியில் கூட இன்பம் சுரக்கும். அன்பு வண்ணமில்லாத பூவாக இருந்தாலும் வாசனை தரும் மலராக மாறும். அன்பு என்பது ஒரு நொடியை கூட வாழ்க்கையாக மாற்றும். அது நம்பிக்கையின் ஊற்றாக தேற்றும். அன்பு ஓர் உயிரின் மொழி, அது பேசும் மௌன மொழி. அன்பு என்ற சொல் அடக்க முடியாத வார்த்தைகளின் உலகம். அது பேசாமலே புரிய வைக்கும் உணர்ச்சிகளின் திலகம். அன்பு வைத்தவர்கள் பிரியும் போது ஆறாக ஓடும் கண்ணீர், அதை யாராலும் தடுக்க முடியாத காட்டாற்று வெள்ளம். அன்பானவர் தூரமாக இருந்தாலும் அருகில் இருப்பது போன்ற உணர்வு, அது அவர்கள் விட்டுச் சென்ற நினைவுகளின் கனவு. பார்வையின் பாசத்தால் வரும் நிம்மதி மூச்சு, அவர்கள் தொடுதலினால் வரும் நம்பிக்கையின் பேச்சு. அது வலியை மறக்கச் செய்யும், மனதை மென்மையடையச் செய்யும். ஒரு சின்ன சிரிப்பில் கூட நெஞ்சில் உலகம் துளிர்க்கும். மற்றவரின் மகிழ்ச்சியில் கூட இன்பம் சுரக்கும். அன்பு வண்ணமில்லாத பூவாக இருந்தாலும் வாசனை தரும் மலராக மாறும். அன்பு என்பது ஒரு நொடியை கூட வாழ்க்கையாக மாற்றும். அது நம்பிக்கையின் ஊற்றாக தேற்றும். அன்பு ஓர் உயிரின் மொழி, அது பேசும் மௌன மொழி. அன்பு ஓர் உயிரின் மொழி, அது பேசும் எங்கள் மௌன மொழி. நன்றி அன்பான கவி பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கவிதைகள் பிடித்திருந்தால் இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.